Hi friends, assalamualaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கிறிஸ்பியாக somas தான் பண்ண போகிறேன். இதுக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கப் மைதா எடுத்துக்கோங்க. மைதா எடுத்துகிட்டு நாலு டீஸ்பூன் வந்து ரவா, அது ஒன் டீஸ்பூன் கீ, இதை போட்டு நல்லா வந்துட்டு பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிணையாமல் கொஞ்சம் டைட்டாக பிணைஞ்சிக்கோங்க. நல்லா பிணைஞ்சு முடிச்சுட்டு அதை தனியாக செப்பரேட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கால் கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்து நல்லா வந்துட்டு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகிட வேணாம், லைட்டாக வந்துட்டு அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதையுமே நல்லா மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து கீ பேனில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரோ கொஞ்சம் முந்திரி வந்துட்டு நம்ம சாப் பண்ணி வச்சுக்கலாம். அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு முக்கால் கப்பு வந்து தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காவும் போட்டு நல்லா வறுத்திங்கன்னா அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகும். அதுக்கப்புறமா நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதையும் செப்பரேட் பண்ணிவிட்டு இந்த பொட்டுக்கடலையும் அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறம் சுகர் பார்த்திங்கன்னா அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சுகர் சாப்பிடாதவங்க வந்து அரை கப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சுகர் சாப்பிட்றவங்க முக்கால் கப்பு வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு அது கூட மூணு ஏலக்காய் போட்டு அதையும் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதையுமே சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பூர்ணமும் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா வந்துட்டு எடுத்து அதையும் நல்லா திரட்டிட்டு திரட்டிட்டு நம்மளுக்கு வந்து ஷேப் வரலனா கூட நம்ம என்ன பண்ணலான்னா மூடி வந்துட்டு ஒரு மூடி வச்சு அதை வச்சு கட் பண்ணிக்கோங்க. எப்படி சொல்கிறதுனா ரொம்ப வந்துட்டு தடியாக வந்துட்டு திரட்டாதீங்க, நல்லா தின்னாக திரட்டுங்க. திரட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள பூர்ணம் வச்சுட்டு நல்லா வந்து மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோக்கு இல்லைன்னா வந்துட்டு நம்மக்கிட்ட அந்த சோமாஸ் வந்துட்டு மேக்கர் இருக்கும்ல, அதை வச்சு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்படி அந்த இது இல்லாதவங்க ஃபோக் வச்சு நல்லா பதிச்சு விட்டிங்கன்னா அது ஒரு டிசைனாக இருக்கும். அதையும் வந்துட்டு எல்லாமே திரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஏன்னா வந்து அதுதான் பெரிய மிஸ்டேக்கே நம்மளுக்கு. ஏன்னா நான் ஃபஸ்ட்லாம் வந்து சோமா செய்யும்போது அப்படி தான் பண்ணுவேன், சீக்கிரமாக நமுத்து போயிடும். ஏன் இந்த கிறிஸ்பினஸ் வரலன்னு பார்க்கும்போது அப்புறமா ஒரு தடவை நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பூ சோமாஸ் போட்டுட்டு நம்ம கலர் மாறிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் வந்து சிம்மிலே வச்சு அதை ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது முக்கியமான டிப்பு, இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இதில் தான் நம்மளுக்கு வந்து சொதப்புமே. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஸ்வீட்டும் இருக்காது, திகட்டவும் திகட்டாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for your வாட்சிங். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க.